துரைமுருகனை பங்கம் செய்த அண்ணாமலை, இந்த அவமானம் அமைச்சர் துரைமுருகனுக்கு தேவையா? சமீபத்தில் பெரியார் குறித்து சீமான் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சீமான் பேச்சுக்கு ஒரு தரப்பு ஆதரவும் ஒரு தரப்பு எதிர்ப்பும் தெரிவித்து வருகிறது. இதில் திமுக தரப்பினரை மிக கடுமையாக இந்த விவகாரம் கோபமடைய செய்துள்ளது. இந்த நிலையில் பெரியார் குறித்து சீமான் பேசிய பேச்சுக்களுக்கு ஆதாரம் என்னிடம் உள்ளது என்று சீமானுக்கு ஆதரவாக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியது மேலும் திமுக தரப்பினரை தூங்க விடாமல் செய்தது. இந்த நிலையில் வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் கடந்த இரண்டு நாட்களாக பெரியாரை பற்றி அதிகமாக தரக்குறைவாக பேசுகின்றனர், அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று பத்திரிகையாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், பெரியாரை பற்றி தரக்குறைவாக பேசுகிறவனின் பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன் என்று பேசினார். அதாவது ஒருவரை கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்தால் அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக பதில் தர வேண்டும். ஆனால் பெரியாரை விமர்சனம் செய்கின்றவர்கள் பிறப்பையே நான் சந்தேகப்படுகின்றேன் என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியது பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தது. குறிப்பாக பெரியார் குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் சீமான் இருவரும் தான் சமீபத்தில் பெரியார் குறித்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் அமைச்சர் துரைமுருகன் பெரியாரை விமர்சனம் செய்கின்றவர்கள் பிறப்பையே நான் சந்தேகப்படுகின்றேன் என்று பேசியது சீமான் மற்றும் அண்ணாமலை தரப்பை கடும் கோபமடைய செய்தது. இந்த நிலையில் பெரியார் சர்ச்சை குறித்து பேசிய அண்ணாமலை, பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்தவர் மேலும் தொடர்ந்து பேசிய, ஒரு பலூனை எவ்வளவு ஊதினாலும் அது ஒரு நாள் உடையத்தான் போகிறது. முரசொலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு பொங்கல் மலரில் பெரியாரை கேளுங்க என்ற ஒரு கார்ட்டூன் வெளியாகியுள்ளது. அதை படித்தால் அருவருப்பாகிவிடும், ஆபாசமாக போய்விடும் என்று சீமான் பேசியிருக்கிறார். நாங்கள் பேச விரும்பவில்லை. பெரியாரை பற்றிய எங்கள் பார்வை, சிந்தனை என்பது மாறவில்லை என தெரிவித்த அண்ணாமலை மேலும் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது இந்து சமய அறநிலையத்துறை இருக்காது. கோவிலுக்கு வெளியே ஆபாசமாக என்ன பொறித்து வைத்திருக்கிறார்களோ அவை அகற்றப்படும் என தெரிவித்த அண்ணாமலை மேலும் நான் பெரியாரை பற்றி பேசுவதால் என் பிறப்பை பற்றியும் சந்தேகப்படுகிறார் துரைமுருகன். அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். நான் ஒரே அப்பா அம்மாவுக்குத்தான் பிறந்தேன். விவசாயம் செய்கின்ற குடும்பத்தில் தான் பிறந்தேன். அதிலும் மாற்று கருத்து இல்லை. கிராமத்தில் தான் பிறந்தேன். அதிலும் எனக்கு சந்தேகம் இல்லை. இதுவரை ஊழல் எதிலும் செய்ததில்லை. அதிலும் சந்தேகம் இல்லை. அமலாக்கத்துறையினர் என் வீட்டிற்கு கடப்பாரை எடுத்து கொண்டு வந்து ரெய்டு செய்யவில்லை. ரெய்டு அடிக்கும் போது பையன் துபாயில் உட்கார்ந்திருக்கும் அளவுக்கான ஒரு பையனை நான் பெற்றெடுக்கவில்லை. அதிலும் எனக்கு சந்தேகமில்லை. அதையெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தி ஒன்றுக்கு நான் பிறக்கவில்லை. எங்கள் பிறப்பு நல்ல பிறப்புதான் என அண்ணாமலை தெரிவித்தது சமீபத்தில் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை மற்றும் அவருடைய மகன் கதிரானந்த் துபாயில் உள்ளது. குறிப்பாக நான் பக்கம் இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கவில்லை என்று பதிலடி கொடுத்து துரைமுருகனை அண்ணாமலை பங்கம் செய்துவிட்டார்.
உங்கள் Dinaseval.